Thaiveedu, February இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. பெண் மொழி - பெண் மையவாதம். எழுதியவர் சீனா ரமேஷ். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. இருபதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தீவிரமாக பெண்ணிய சிந்தனை வலுப்பெற்ற நிலையில் பெண்கள் தங்கள் சுய இருப்பை, உள்மனதை, பெண் நடத்தைவாத முறைகளை, நுண்மை பருண்மை காட்சிகளை, புற உலகத் தாக்குதல்களை தாங்களே விசாரணை செய்ய துணிந்தனர். இதனால் கவிதை அரசியல் புதிய பரிமாணத்தை பெற்றது. தமிழ் பண்பாட்டு சூழலில் பெண் அடையாள மையம் சிதைக்கப்படும் போது பெண் எழுத்தை ஊடகமாக்கினாள். அங்கு பெண்ணின் வலியும் மன உளைச்சலும் பெண்ணெழுத்தாக வடிவம் பெறும் போது பெண்ணின் உள்முகத்தன்மை புதிய அடையாளத்தை பெற்றது. சமூக உறவு முறைகளை மீறி பெண்ணின் அக அனுபவங்களை, சமூக முரண்களை, பெண்ணுடலை அவள் அரசியலாக்க முற்பட்ட வேளையில் பெண்ணிலைவாத கவிதைகள் முனைப்பு பெற்றன. பெண் கவிஞர்களின் கவிதையின் பாடுபொருள், வடிவம், மொழி ஆகிய புனைவு வெளிப்பாடுகளை பெண்ணிலை நோக்கில் அணுகும் பெண் மையவாதம், கைனோ கிரிட்டிசிசம், ஆண் சொல்லாடலை மறுவாசிப்புக்குட்படுத்துவதுடன் பெண் இலக்கியத்துக்கான இலக்கிய மரபு திறன் குறித்து ஒரு புதிய இலக்கிய வரலாற்றுக்கான தளத்தை உருவாக்குகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதில் இதனை பரீட்சார்த்த முயற்சியாக அணுகியவர் இலக்கிய விமர்சனத்திற்கான ட்ரூமன் கபோட் விருதை பெற்ற எலெயின் ஷோவோல்டர் ஆவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் இலக்கியம் ஆண்களால் நிறைந்திருந்து பெண்கள் ஓரங்கட்டப்பட்ட நிலையில் இவரின் பெண்ணிய கவிதை நோக்கி என்ற கட்டுரை இலக்கிய உலகில் பெருந்தாக்கத்தை செலுத்தியது. பெண்ணிய பாரம்பரியத்தை புரிந்து கொள்வதற்கும் அதன் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்வதற்கும் எலெயின் ஷோவால்டர் ஆய்வுகள் துணை நின்றன. பெண் இலக்கியத்தை பகுப்பாய்வு செய்வதற்கும் இலக்கிய புனைவின் வழி பெண் பற்றிய வரைபடத்தை உருவாக்கிக் கொள்வதற்கும் பெண் மையவாதம் உதவுகிறது. கலாசாரத்துக்குள் ஊடாடி அனுபவ இழைக்குள் கட்டுண்டு திளைக்கும் பெண் உணர்வுகள் மொழிவழி இலக்கியமாக பரிணமிக்கும் போது பெண்மொழி தோற்றம் பெறுகிறது. எலைன் ஷோவால்டரின் கூற்றுப்படி பெண்மையின் அகநிலை செயற்பாடு மாத்திரமன்றி அவள் கொண்டிருக்கும் தொழில்சார் தொடர்புகளும் பெண்மையவாதத்துடன் தொடர்புடையது. ஆண் மேலாதிக்க நிலைகள் சுரண்டல்களை மட்டுமே எதிர்க்கும் பெண்மையவாதம் ஆண்களை நட்புடன் அணுகுகிறது. பால் கவர்ச்சியால் தூண்டப்படும் பெண்களின் அக அனுபவங்கள், அவர்களது சகோதரத்துவம், அவர்களின் துணை கலாசாரம் ஆகியவற்றை மையமாக கொண்டு எழும் பெண்மையவாத எழுத்துகள் இலக்கியம், வரலாறு, மானுடவியல், மொழியியல் தளங்களில் செல்வாக்கு செலுத்துகின்றன.
பெண்ணின் மொழி என்ற சொற்கூட்டை பயன்படுத்தும் சமூக மொழியியல் பெண் அறிஞரான ராபின் லாகோஃப் தன்னுடைய மொழியும் பெண்ணின் இடமும் என்னும் நூலில் பெண்ணின் மொழி அதிகாரத்துணியற்றதாகவும் தன்னுடைய ஓரத்து வாழ்வை எதிரொலிப்பதாகவும் அமைந்துள்ளது என சுட்டிக்காட்டினார். பெண்ணின் நுண்ணுணர்வுகளை ஆண் பாடும்போது பெண்ணிலை குறித்த ஆணாதிக்க அரசியல் நிலை வெளிப்படுமையன்றி அது பெண் அனுபவமாகாது. பெண்களுக்கேயான பண்பாட்டை மையப்படுத்தி பெண்ணினூடாக பெண்ணெழுத்து புனைவாக்கம் பெறும் போது பெண்மொழி இலக்கியத்தில் சாத்தியப்படுகிறது. பெண் பெண் அனுபவ மையம், அதன் அமைப்பு, வெளிப்பாடு, நடை சார்ந்து பெண் படைப்பாக்கம் நுண்ணாய்வு செய்யப்படும் போது பெண்மொழியின் காத்திரத்தன்மையை அறிந்து கொள்ள முடிகிறது. டாலி ஸ்பென்டர் பெண்ணெழுத்தானது எழுச்சியற்றதாகவும் சிறுபிள்ளைத்தனமாகவும் நரம்பு தளர்ச்சிக்குரிய அடையாளம் கொண்டதாகவும் மிகை உணர்ச்சி கொண்டதாகவும் மெல்லிய கீச்சொலியுடையதாகவும் விளங்குகிறது என மதிப்பிட்ட வேளையில் பிரான்சிய பெண்ணாய்வாளரான ஹெலன் சிக்ஸு பெண்ணின் எழுத்துக்களை இப்படியெல்லாம் வரையறைப்படுத்த முடியாது, ஒருபோதும் கோட்பாட்டுக்குள் அடக்க முடியாது. பெண் பற்றிய பழமையான கருத்தாடல்களை புரிதல்களை மாற்ற வேண்டுமானால் பெண் தன் உடம்பை எழுத வேண்டும் என்பார். ஆயினும் தீவிரமான படைப்பு தளத்தில் ஆண் பெண் ஒருவர் மற்றொருவராக மாறுவது நிகழ்கிறது. தீவிரமான ஒரு கலைஞனின் குரல் பால் வேறுபாடு அற்றது என்னும் ரூத்வென்னின் கூற்று பெண்வெளியின் உள்ளகத்தன்மையை மீள் வாசிப்புக்கு உட்படுத்துகிறது. ஈழத்தில் புதுவை இரத்தினதுரை மாளவிகா என்னும் பெயரிலும், ஹரிஹர சர்மா ஆமிரபாலி என்னும் பெயரிலும், கட்சுரா ஆதிரா என்னும் பெயரிலும் இதனை கவிதைகளில் சாத்தியப்படுத்தியுள்ளனர். மேரி பி ஹியாத் முதலானோர் ஆண் பெண் வழி படைப்புகளை கணனி வழியாக ஆய்வுக்கு உட்படுத்தியவர்கள் ஆவர். இவர்களின் ஆய்வின்படி பெண்ணின் மொழிநடை ஆணின் மொழிநடையிலிருந்து வேறுபட்டது. தமிழ் இலக்கிய பயில் பரப்பில் ஈழத்து நவீன கவிதைகளை பெண்மையவாத கோட்பாட்டின் அடிப்படையில் பெண்வழி எழுத்துக்களை பெண் அனுபவங்களுக்கூடாக நோக்குதல் சிறப்பாகியால் இக்கட்டுரை இதற்கமைய மேற்கொள்ளப்படுகிறது. ஈழத்து நவீன கவிதை பரப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகள் முக்கியமான காலகட்டமாகும். பதினான்கு ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு வட்டுக்கோட்டை மாநாட்டில் சுதந்திர இறைமை உள்ள மதச்சார்பற்ற சோசியலிச தமிழீழத்தை அமைத்தல் என்று எடுக்கப்பட்ட தீர்மானத்தை அடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் தாயக விடுதலை போராட்டம் முனைப்பு பெறுகிறது. இக்கால பகுதியில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் இருபத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தமிழருக்கு எதிரான வன்முறைகளுக்கு களம் அமைத்துக் கொடுத்தது. போரினை அவாவி நின்ற இளைஞர் யுவதிகளின் மனம் அரசியல் ஓர்மைக்குள் தம்மை கட்டமைத்துக் கொண்டது.
இவ்வரசியல் சூழ்நிலையே பல்வேறு இயக்கங்களின் தோற்றுவாய்க்கும் கால்கோளிட்டது. இக்கால பகுதியில் விடுதலை இயக்கங்களை சார்ந்தும் இயக்க சார்பற்றும் உருவாக்கப்பட்ட பெண் அமைப்புகள் பெண்ணிய கோட்பாட்டின் அடிப்படையில் பெண் சமத்துவம், பெண் விடுதலையை கோரி நின்றன. இச்சூழ்நிலையில் பெண் கல்வியால் பெண்ணிற்கான சிந்தனையோட்டம் வலுப்பெற்ற நிலையில் மீண்டும் பெண்ணிற்கான இலக்கிய தளம் ஆழமாக வித்திடப்பட்டது. பெண் தன் இருப்பை முன்னிலைப்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டது. இதன் ஊற்று ஈழத்தில் நவீன கவிதைக்கு வித்திட்டது. பெண்ணிய கோட்பாடுகளும் பெண்ணிய திறனாய்வுகளும் புதிய கருத்தாடல்களின் வழி பெண் எழுத்துக்களை மறுவாசிப்புக்கு உட்படுத்தின. புதிய பண்பாட்டு சூழலில் புதிய அனுபவங்களின் வழி பெண்ணிற்கான மொழியில் பெண்ணுடல் சார் பதிவுகள் நவீன கவிதைகளாக பரிணமித்தன. பேசா பொருட்களை பேசுவதும் அந்தரங்கமான வலிகளை பதிவு செய்வதும் பண்பாட்டு ஒழுக்கலாற்றை மறுபரிசீலனை செய்வதும் நவீன கவிதைக்கான புதிய வெளியை திறந்தன. பெண்மொழி உடல் அரசியலை வெளிப்படையாக பேசுகிறது. பெண்ணுடல் ஒடுக்குமுறை மற்றும் எதிர்ப்பின் தளமாக மாறுகின்ற சூழலில் பெண்ணுடலை ஆணுக்கான வெறும் போகப் பொருளாக சித்தரிக்காது அதனை போராட்டத்தின் கருவியாக வலியுறுத்தும் போக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் முதன் முதலில் அமெரிக்காவில் வெளிக்கிளம்பியது. பெண்ணிய கருத்தியல் தளத்தில் கட்டமையும் உடல் அரசியல் உடலின் மூலம் அதிகாரம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதையும் சமூக விதிமுறைகள், எதிர்பார்ப்புகள் மற்றும் நிறுவனங்கள் மனித உடலை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை ஆராய்கிறது. மனித உடலை சுற்றியுள்ள சமூக, கலாசார மற்றும் அரசியல் சிக்கல்களை வெளிப்படுத்தி நிற்கும் உடல் அரசியல் பாலின பிரச்சனைகளில் அதிகம் கவனம் செலுத்துகிறது. ஆணாதிக்க எதிர்ப்பு அரசியல் திட்டங்களுக்கு உடல் எவ்வளவு முக்கியம் என்பதை போதுமான அளவு வலியுறுத்த உடல் அரசியல் அவசியம் என்பதை ஈழத்து கவிதைகள் வலியுறுத்தி நிற்கின்றன. பல்வேறு வன்முறைகளுக்கு பெண்ணுடல் தொடர்ந்து ஆளாக்கப்படும் போது பெண்ணுடல் குறித்த புரிதலை இப்போது சமூகத்தில் உரையாடுவது முக்கியமானது. ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பெண்ணியவாதிகள் பெண் உடல் மற்றும் பெண் உடலை பற்றிய கருத்துக்கள் பெண்களின் வாழ்க்கையை எவ்வாறு பாதித்திருந்தன என்பது குறித்தும் ஆய்வு செய்தனர். மூன்றாம் உலக சமூகங்களில் பெண்களின் இலக்கிய பணிகளை ஆய்வு செய்வதற்கு பெண்ணுடல் குறித்த தனித்துவமான பார்வை அவசியம். இதனை மையப்படுத்தி கே டூ எச் காட்ராக் எழுதிய Politics of the Female Body என்னும் நூல் முக்கியமானது. காலனித்துவ சாம்ராஜ்யத்தின் குடிமக்களை, வாழ்க்கை முறைகளை ஆய்வுக்குட்படுத்தும் காட்ராக் பின் காலனித்துவ இலக்கிய நூல்களையும் கவனமாக பகுப்பாய்வு செய்கிறார்.
இந்தியாவைச் சேர்ந்த அனிதா தேசாய், கானாவில் உள்ள அமா அடா ஐடு மற்றும் ட்ரினிடாட்டைச் சேர்ந்த மேர்லே ஹாஜ் என விரியும் இவருடைய பார்வை போராட்டங்களில் எதிர்ப்பு உத்தியாக பெண்ணுடல் கையாளப்பட்டதையும் விளக்கி நிற்கிறார். இந்நூலில் பெண்களின் நாவல்கள், கவிதைகள், கதைகள் மற்றும் கட்டுரைகள் என்பவற்றை ஆராயும் காட்ராக் வாய்வழி வரலாறுகள் மற்றும் துண்டு பிரசுரங்கள் போன்றவற்றை ஆராய்கிறார். உடலின் அனுபவத்தை மொழி வாயிலாக வெளிப்படுத்தும் பெண்ணெழுத்து தன்னுடைய அகத்தை அப்பட்டமாக சித்தரிக்கின்றது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடல் அமைப்பில் உள்ள வேறுபாடே அவர்களின் படைப்பின் வேறுபாடுகளுக்கும் அடிப்படையாக அமைகிறது. அதாவது ஆணிலிருந்து வேறுபட்ட பெண்ணுடலின் தனித்தன்மைகளான மார்பு, பெண் குறி, கருவை சுமக்கும் வயிறு போன்றவையும் அவற்றின் மூலமாக நிகழும் பூப்பு, மாதவிலக்கு, சூல், குழந்தைப்பேறு, தாய் சேய் உறவு போன்ற உள்ளார்ந்த தனித்த அனுபவங்களை பெண்மொழியால் பதிவு செய்வதே பெண் படைப்பாகும். காமமும் உடலின் ரகசியங்களும் மதிப்பற்ற பண்பாட்டு சூழ்நிலையில் பேச முடியாது அடக்கி ஒடுக்கப்பட்ட நிலையில் பெண்ணுடலின் உள்ளார்ந்த ரகசியங்கள், இயல்புகளை பாடுதல், பெண்ணுடலை கொண்டாடுதல், நுண்ணுணர்வு சார் காமத்தை கலவியை பாடுதல் ஈழத்து நவீன கவிதையின் இயங்கு தளங்கள் ஆயின. ஆயினும் இதன் தொடக்க புள்ளி ஔவையாரிலிருந்தே தொடங்குகின்றது எனலாம். முட்டுவேன் கொல், தாக்குவேன் கொல், ஓரேன் யானும் ஓர் பெட்டி மேலிட்டு ஆ ஆ ஒல்லெனக் கூவுவேன் கொல், அலமரல் அசைவழி அலைப்ப என் உயவு நோய் அறியாது துஞ்சும் ஊர்க்கே. குறுந்தொகை இருபத்தி எட்டு. ஔவையார் குறித்த பிம்பங்கள் யாவும் உடைந்து சிதறும்படி இளம் பெண்ணினுடைய பாலியல் உணர்வுகளை வெளிப்படையாக இக்கவிதையில் பேசுகிறார். சுழலுதலையுடைய அசைந்து வருகின்ற தென்றல் காற்று காதல் நோயின் கொடுமையை அறிந்து கொள்ளாமல் அலைக்கழிக்கின்றது. எனது உள்ளத்தில் எழுகின்ற காம நோயை அறிந்து கொள்ளாது கவலையின்றி தூங்கும் ஊரில் உள்ளாரை யான் முட்டுவேனா, தாக்குவேனா? இவ்வாறு உறங்கும் ஊரார்க்கு ஒரு தலையீட்டை மேற்கொண்டு ஆவென்றும் ஒல்லென்றும் ஒலியை உண்டாக்கி கூறுவேனா? இன்னது செய்வது என்பதை யான் அறியேன். காலகாலமாக பண்பாட்டு ரீதியாக கட்டுப்பாட்டுக்குள் இருத்தி வைக்கப்பட்ட பெண் உணர்வை ஔவையார் மேற்பூச்சற்று மனதுக்கு நெருக்கமான மொழிக்கூடாக வெளிப்படுத்தி செல்கிறார்.
ஆணாதிக்க சமூகம் பெண்ணுடல் என்பது உழைப்புக்கும் இனவிருத்திக்கும் உரியது என்னும் கருத்து நிலையை காலகாலமாக கொண்டுள்ள நிலையில் அதனை பெண்ணிலைவாதிகள் உடல் அரசியல் வாயிலாக எதிர்க்கின்றனர். பண்பாட்டு ரீதியாக கட்டுப்பாட்டுக்குள் இருத்தி வைக்கப்பட்ட பெண்ணை விருப்பு வெறுப்பு என்ற உணர்ச்சிகளற்ற நுகர்வு பண்டமாக ஆணாதிக்க சமூகம் நோக்கும் நிலையில் சங்கரியின் அவர்கள் பார்வையில் என்ற கவிதை இதனை தெளிவுபடுத்தி நிற்கிறது. எனக்கு முகமில்லை, இதயமில்லை, ஆத்மாவும் இல்லை. அவர்களின் பார்வையில் இரண்டு மார்புகள், நீண்ட கூந்தல், சிறிய இடை, பருத்த தொடை இவைகளே உள்ளன. சமையல் செய்தல், படுக்கையை விரித்தல், குழந்தை பெறுதல், பணிந்து நடத்தல் இவையே எனது கடமைகளாகும். கற்பு பற்றியும் மழை பெய்யென பெய்வது பற்றியும் கதைக்கும் அவர்கள் எப்போதும் எனது உடலையே நோக்குவர். கணவன் தொடக்கம் கடைக்காரன் வரைக்கும் இதுவே வழக்கம். சொல்லாத செய்திகள். உடலியல் சம்பந்தப்பட்ட காரணிகளே பெண்ணடிமைத்தனத்தின் அடிப்படைகள் என்பதை அவர்கள் பார்வையில் என்னும் கவிதையினூடாக எடுத்துரைக்கும் சங்கரி, பாலின ரீதியாக பெண்ணை போகப் பொருளாய் ஆண் சமூகம் நோக்கும் தன்மையானது பெண்மையை மதிப்பிழக்கச் செய்யும் என்பதையும் இக்கவிதையினூடாக வெளிப்படுத்துகிறார். இதன் வெளிப்படையான பிரதிபலிப்பை முகைசிரா மொஹைதீனின் நான் பேச நினைப்பதெல்லாம் கவிதையிலும் காணலாம். என்னை ரசிக்கவும் வாங்கவும் ருசிக்கவும் வாழவும் உனக்கு இஷ்டம்தான். அதுவும் என் உணர்வுகளை விலக்கியும் விற்கவும் என் கொள்கைகளை முடக்கியும் கொளுத்தவும் தலைப்பட்டு கொண்டு. ஈழத்தில் போர் ஏற்படுத்திய அச்சம் மனிதனை உயிர்ப்பின்றி உணர்வின்றி வெறும் ஜடமாய் வாழச் செய்கிறது. வெளியில் சென்று ரசிக்க முடியா நிலவு நினைவில் மட்டும் வந்து போக, இருந்தும் அனுபவிக்க முடியா நிகழ்கால இருப்பை மைதிலி உடற்கூற்று வழியே கிளி கவிதையில் வெளிப்படுத்துகிறார். இரவை சிடுசிடுக்கிறாள். அம்மம்மா கிழவி நிலவு நாட்களை பற்றிய நினைவுகளில் கழிகிறது. இன்று அருகிருந்தணைத்து முலை பற்றும் கணவன் பிடியிலும் உயிர்ப்பில்லை. இரவில் சலனமற்று கரையும் மனிதர்கள். இக்கவிதையில் கணவன் மனைவிக்கிடையிலான அந்தரங்க உறவு யதார்த்த வாழ்வியல் சித்தரிப்பு வழியே காட்சிப்படுத்தப்படுகிறது.
ஆண் பெண் பரஸ்பர நட்பின் நிமித்தம் நிகழும் கரு உயிர்த்தல் என்பது பெண்ணின் வாழ்வோடு தொடர்புடையது. பெண்ணுடலானது போகத்துக்குரியது அல்ல. மதிக்கப்பட வேண்டிய இவ்வுடலானது ஆண்மைய சமூகத்தால் இழிவானதாகவும் மோகத்துக்குரியதாகவும் கருதப்படுகிறது. சுய மதிப்பிழக்கச் செய்யும் இந்நோக்கு தவறானது. இதனை ஆழியாளின் தடைகளை தாங்கி என்னும் கவிதை எடுத்துரைக்கிறது. நீயும் நானும் வரையறைகளை கடக்க வேண்டும். நான் உன் விவேகத்தோடும் நீ என் வீரியத்தோடும் கடக்க வேண்டும். எனினும் என் கருவறையை நிறைப்பது உன் குறியல்ல என்ற புரிதலோடு வா. உரத்து பேச. பெண்ணை நுகர்வு பொருளாக கருதும் மரபு ரீதியான ஆணாதிக்க சமூக யதார்த்த நிலை தவிர்க்கப்பட வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தும் இக்கவிதை அதிகார தொடர்பற்று பெண்மை அதற்குரிய தன்மைகளுடன் மதிக்கப்பட வேண்டிய அவசியத்தையும் எடுத்துரைக்கிறது. தன்னியல் சார் இருப்பினூடாக பெண்ணுடலின் பிரத்தியக பிரச்சினைகள் ஈழத்து கவிதைகளில் மிக நுட்பமாக எடுத்துரைக்கப்படுகின்றன. மரபுசார் ஒழுக்கவியல் கற்பிதங்களுக்கூடாக மறைக்கப்பட்ட பெண் உணர்வுகள் நவீன கவிதை சொல்லிகளால் ஒழுக்க நிலை வரம்பு மீறலுக்கூடாக நுட்பமாக ஈழத்து கவிதைகளில் காட்சிப்படுத்தப்படுகிறது. மைதிலி, கல்யாணி, ரஞ்சனி, ஆழியாள், கலா, கற்பகம், யசோதரா கவிதைகளில் ஆணாதிக்க சமூகத்தால் காலாகாலமாக பெண்ணுக்கு வகுக்கப்பட்டு வந்த கற்பு நிலையும் புனிதங்களுக்கூடாக மறைக்கப்பட்ட பாலியல் உணர்வுகளும் பாலியல் உறுப்புகளும் அகம்சார் சுயத்துவத்துக்கூடாகவும் புறைநிலைசார் காட்சி படிமங்களுக்கூடாகவும் வெளிப்படுகின்றன. பாலியல் தன்மை என்பது ஒரே நேரத்தில் கட்டுப்படுத்தக்கூடிய, ஒடுக்கப்பட வேண்டிய, அச்சப்படத்தக்க வெளியாக மட்டுமன்றி புதிய புலங்களை தேடிச் செல்லும் களமாகவும் இன்ப தூய்ப்பின் விளை நிலமாகவும் அந்த அடிப்படையில் சாகசங்களை சாத்தியப்படுத்தக்கூடியதாகவும் கிளர்ச்சியூட்டக்கூடியதாகவும் மனித நெருக்கத்தின் ஆதாரமாகவும் உள்ளது. பெண் எழுத்துக்களில் பாலியல் அரசியல், தீராநதி இரண்டாயிரத்தி ஐந்து ஜூலை என்னும் ஆனா மார்க்சின் கூற்று முக்கியமானது. உடல்நிலை சார்ந்து மன அழுத்தத்தால் பெண் நசுக்கப்படுகையில் அது ஏற்படுத்தும் வலி மைதிலியின் கடி என்னும் கவிதையில் எவ்வித விரசமுமின்றி படிமமாக வெளிப்படுகிறது.
கடிப்பதன் காரணத்தினால்தான் முதலில் சொரியத் தொடங்குவது. பிறகு தோலுரிவு, இரத்த கசிவு, எரிவு, சில சமயங்களில் தழும்பு. கடித்தால் சொரியாது என்கிறீர்கள். எப்படி? கடித்தால் யாருக்கும் சொரியத்தானே சொல்லும்? இரவில் சலனமற்று கரையும் மனிதர்கள். பெண்ணின் பாலியல் செயற்பாடு என்பது கவிதையை உற்பத்தி செய்யும் படைப்புத்தன்மையோடு ஒத்தது என்பார் ஹெலன். எனவே உணர்வுச் சுழியில் இழுத்துச் செல்கின்ற இந்த படைப்பாக்க குணத்தினால் வறட்சியான ஆணாதிக்க போக்கு நிலையை தகர்க்க முடியும். பெண் தன் கலை இலக்கிய பிரதியில் முழுமையாக தன் உடம்பை பதிவு செய்வதால் அவளுடைய சுயம் மாசுபட்டு போவதில்லை. இக்கூற்றின் பிரதிபலிப்பை ஈழத்து நவீன கவிதையிலும் காணலாம். ஆண்மைய பாலியல் நுகர்வு கூடான பெண்ணிலை சார் இருப்பை அவாவி நிற்கும் கவிதைகளாக ரஞ்சனியின் புரிதலின் அவலம், மைதிலியின் பொருள், அந்த நாள், ஆழியாளின் தடை தாண்டி, சுல்பிகாவின் யோனியாகி போன பெண்கள் போன்ற கவிதைகள் காணப்படுகின்றன. ஈழத்து கவிதைகளில் பெண்ணுடலை வெறும் அழகு தோற்றமாக கருதும் பார்வை தவறானது என்னும் கருத்து பெண் கவிஞர்களால் முன்வைக்கப்பட்டது. பெண்ணின் பிறப்போடு தொடர்புடைய உடலியல், உடல் சார்ந்த அழகு பெண்ணை அடிமையாக வைத்திருக்குமே அன்றி அவளை போற்றுதற்குரிய கால்கோலாக அமையாது என கருதும் பெண்ணிய கவிஞர்கள் உடல்சார் அவயவங்களினூடாக ஆழமான படிமங்களை உருவாக்கி கவிதைகளை யாத்தனர். இப்பெண் கவிஞர்களால் கையாளப்பட்ட மைய குறியீடுகள் சொல்ல வேண்டிய கருவை ஆழமாகவும் அழுத்தமாகவும் கூறுவதற்கும் பயன்படுத்தப்பட்டன. தமிழ் கவிதையில் இப்பாடுபொருள் புதியதொரு அத்தியாயத்தை தொடக்கி வைத்தது என்பதுவும் மறுப்பதற்கில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளுக்கு பின் ஈழத்தில் பெண்ணியவாதிகளின் பண்பாட்டுச் சூழல் உருவாக்கப்பட்ட போது பெண் படைப்பில் பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டன. பெண்ணியத்தின் தீவிர போக்கை கருத்தாடல்களுக்கூடாக உள்வாங்கிய பெண் கவிஞர்கள் பெண்ணுடல், உறுப்பு, உணர்ச்சி ஆகியவற்றின் கருத்தாடல்களின் அனுபவங்களை, அகத்தை, அந்தரங்க வலியை படைப்பு மொழியாக கொண்டு நவீன கவிதைகளை உருவாக்கினர். இக்கால பகுதியில் இலக்கிய மீட்டுருவாக்கத்தின் மூலம் பெண்ணிற்கான ஒரு புதிய வெளியை நவீன கவிதை திறந்தது. இங்கு பெண் மொழி என்பது ஒடுக்கப்பட்ட பெண்ணுடலுக்குள் சூழல் மாற்றம் கிளர்த்தும் கிளர்ச்சி, வேட்கை, வலி, கனவு ஆகியன உள்ளிட்ட அக நிகழ்வுகள் சார்ந்து உருவாகிறது என்பார் பாவன்னா வெங்கடேசன். பெண் படைப்பாளிகளின் கவிதைகளில் பெண்மொழி, பக்கம் பத்து. பொதுவாக தான் சார்ந்த சூழலோடு முனைப்பு பெறும் பெண்மொழியானது பிரத்யேக மனப்படிமங்களுக்கூடாக பால் சார்ந்த தனித்த அடையாளங்களை வெளிப்படுத்தி நிற்கிறது.
பெண்ணின் நுண்ணுணர்வுகள் புனைவுகளுக்கூடாக அழகியல் சார் கருத்துருவாக்கங்களின் வழி வெளிப்படும் போது கவிதையானது பெண்மொழியை சாத்தியப்படுத்துகிறது. நான் என்னை பகிர்ந்து கொள்ளும் வடிவம்தான் கவிதை. நான் தான் என் கவிதை. என் கவிதைதான் நான். என்றும் நான் எனக்காக எழுதுகிறேன். என் எழுத்து எனக்குள் நிகழ்பவையின் பிரதிபலிப்புகள். கருவறை வாசனை என்னும் கனிமொழியின் கூற்று இதனை உறுதிப்படுத்துகிறது. நன்றி.